டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
பிப்ரவரி மாதத்துக்கான predictions வந்து எங்களோட நேயர்கள் வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ராசியிலிருந்தே நம்ம ப்ரிடிக்ஷன்ஸுக்கு போயிடலாம்.
ஸோ மேஷராசி இந்த இந்த பிப்ரவரிக்கு வந்து இவங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ அந்த வாய்ப்பு எதை சம்மந்தப்படுத்தி இருக்கும், பேஸ் பண்ணி இருக்கும்னா, ஸோ ரிஷப ராசி உங்களுக்கான கார்ட். ஏதாவது ஒரு நகையில இன்வெஸ்ட் பண்றதோ இல்லை ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றதோ,
ஒரு ஆக்டோபஸோட ஒரு கார்டு இருக்கு, அதுக்கான காரணம் என்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு?
ம் புதஞ்சு கடந்த சில விஷயங்கள் வந்து வெளியே வரும். அது பண ரீதியா, பொருள் ரீதியா. ஸோ கடகம் இவங்களுக்கு வந்து இந்த மாதம் ஒரு ரெக்கக்னேஷன் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ ஆணா இருந்தாங்கன்னா அவங்களுடைய தொழிலில், வேலையில அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பெண்ணா இருக்காங்கன்னா அவங்களுடைய ஸோ இந்த அன்பு, கருணை, இது ரெண்டுத்தையும் இந்த மாதம் அதிகமாக அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ கன்னி ராசி இந்த மாதம் வந்து எப்படின்னா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே. இந்த ஒரு ஃபேஸை வந்து தீமா வச்சுக்கணும் இந்த மாதத்துக்கு.
மயில் வந்திருக்கு அவங்களுக்கு.
அகத்துல சந்தோஷம் இருந்தா ஃபேஸ்ல நிச்சயமா காட்டும். அந்த ஒரு விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணணும். அந்த மயில் மாதிரி இவங்களை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கணும். விருச்சிகம் உணர்வு ரீதியா அவங்க உடைஞ்சு போயிருந்தாலுமே ஒரு புதிய வாய்ப்பு அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஒரு
கொலம்பியாருக்கு ஒரு ஒரு சின்ன குட்டி.
ஆமா, குட்டி.
பிரபஞ்சம் சொல்ற செய்தி அது மூலமா என்ன?
அதான் இவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், எனக்கு லைஃப்ல எதுவுமே வந்து செட் ஆகலை, எனக்கு நம்மளுக்கு யாரும் கிடையாது, முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபேஸ்ல இருக்கிறாங்க. ஆனா இல்லை,
ஒரு பாம்பு பக்கத்துலேயே வந்து எலி, அதுக்கு நடுவுல வந்து ஒரு இதயம்.
இவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டு இவங்க மனசுல இருக்கிறத கிளறி விட்டு அது வார்த்தையா வெளிப்படும் போது அது ஒரு பொறி மாதிரி வச்சு ட்ராப் மாதிரி வச்சு அதை எலியை பிடிச்சிருவாங்க. அதுக்கு தான் மனசுல பட்டது இந்த மாதம் பேசாம இருக்கணும்.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு டாரோ ரீடர் சாரா அணைஞ்சிருக்காங்க. பிப்ரவரி மாதத்துக்கான ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கான கைடன்ஸும் வந்து இந்த காணொளியில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பிரத்யேகமாக உங்களுக்கான மெசேஜஸ் காத்திருக்கு. வணக்கம் சாரா.
வணக்கம் சிஸ்டர்.
அதாவது குறிப்பாக பிப்ரவரி மாதத்துக்கான predictions வந்து எங்களோட நேயர்கள் வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ராசியிலிருந்தே நம்ம ப்ரிடிக்ஷன்ஸுக்கு போயிடலாம். முதலாவது மேஷ ராசிக்காரர்களுக்கான predictions என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ மேஷராசி இந்த இந்த பிப்ரவரிக்கு வந்து இவங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படும் அப்படின்னு இருக்கு. அவங்களுடைய அந்த தெளிவான சிந்தனையினால ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்து உருவாகும். அந்த உருவாகிற வாய்ப்பு இதுதான் நம்மளுக்கான வாய்ப்பு அப்படின்றத அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த வாய்ப்பு எதை சம்மந்தப்படுத்தி இருக்கும், பேஸ் பண்ணி இருக்கும்னா, இத்தனை வருஷம் இல்லை இத்தனை மாதங்கள் ஒரு வித பண ரீதியான பிரச்சனைகளுக்குள்ளா இருப்பாங்க. சில இழப்புகள் நடந்திருக்கலாம், இல்லை சில லாஸ் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதெல்லாம் இப்போ ஈடுகட்டக்கூடிய வகையில், சரி செய்யக்கூடிய வகையில் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு இனிஷியேஷன் எடுக்கிற மாதிரியான வாய்ப்புகள் வந்து இந்த மாதம் அவங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ அதற்கு இவங்களுக்கு தெளிவான மன சிந்தனை தான் ஃபஸ்ட்டு ஏற்படும். தெளிவான ஒரு சிந்தனை ஏற்படும். அது சம்மந் அது தொட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
குறிப்பா வந்துட்டு இந்த கார்ட்ஸ்ல வந்து ஒரு வெள்ளை கலர் ஒரு ஃப்ளவர் இருக்கு. அதுல வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு வால், ம் ஒரு வால் மாதிரி இருக்கு.
ஸ்வாடு. ஆமாம்.
இந்த மூணு கார்ட்ஸ்லயுமே இதுதான் வந்துட்டு என்ன ஏதோ இது இதை பத்தி கேட்கணும்னு தோணுது.
ம் ம் ம்
இதை பத்தி சொல்லுங்க மேஷராசிக்காரர்களுக்கு.
ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நீங்கள் சொன்ன கார்டு. ஸோ அந்த பூவிலேருந்து ஒரு ஸ்வாடு.
ஆமா ஆமா.
ஸ்வாடுன்றது வந்து நம்மளுடைய சிந்தனைகளை குறிக்கிறது. சிந்தனை, இன்டலெக்சுவல் மைண்ட் செட் இதை குறிக்கிறது. ஸோ இந்த இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு ஒரு சிந்தனை புதுசாக உதிக்க இருக்குது. நம்மளுக்கு எப்பவுமே நிறைய சிந்தனைகள் நாளுக்கு நாள் ஏதாவது ஒன்று க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதம் குறிப்பிட்டு இந்த முப்பது நாளில் ஒரு புது விதமான ஒரு சிந்தனை உதிக்கும். அந்த சிந்தனையில் வந்து அவங்க ஒரு விஷயத்த ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. சொல்யூஷன்ஸே அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை எப்படி ஸ்டேபிள் பண்ணிக்கிறது, எப்படி நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறது இல்லை மாற்றிக்கிறது அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி அவங்களுக்கு அதில், அதாவது ஒரு அவுட்கம் கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லலாம் அந்த ஒரு சிந்தனையால். ஸோ அதுதான் இங்கே காட்டுது.
ரிஷப ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மந்தோட predictions பார்க்கலாம்.
ஸோ ரிஷப ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபத்துக்கு இந்த பிப்ரவரி மந்த் வந்து குடும்ப ரீதியாக நல்லாயிருக்கும், குடும்ப சூழல் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது. ஃபேமிலியில் இருக்கவங்க நிச்சயமாக இவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த மாதம் அதே மாதிரி எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ஒரு நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதோ, ஸோ அதற்கான பிரார்த்தங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. குறிப்பாக சேவிங்ஸ் பண்ணாதவங்க இந்த மாதம் சேவிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் வந்து வரும். அதாவது எனக்கு வரவு இருக்குது, செலவு இருக்குது, இது கரெக்டாக வந்து கம்பைண்டாக போயிட்டே இருக்குது, இதில் எங்கே நான் சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ் வந்து உருவாகும், வருமானம் வர ஈட்டக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து உருவாகும். ஸோ அதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸும் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு இருக்குது. ஃபேமிலியோடு சேர்ந்து ஏதாவது கோவில்கள், வெக்கேஷன் அந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கும். ஸோ ஃபேமிலியோட ஒரு ஒரு நல்ல ஒரு இணக்கமாக இருப்பாங்க இந்த மாதம்.
நிச்சயமா எனக்கு வந்து இதுல இவங்களோட கார்டில் வந்து ஒரு ஆக்டோபஸோட ஒரு கார்டு இருக்கு.
ம்.
அதுக்கான காரணம் என்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு?
இது வந்து புதஞ்சு கடந்த சில விஷயங்கள் வந்து வெளியே வரும். அது பண ரீதியாக, பொருள் ரீதியாக. ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள்ல கூட ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அதுக்கான ரீசனாக எடுத்துக்கணும்.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மந்த்துக்குரிய prediction என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த பிப்ரவரி மாதம் வந்து உணர்வு சார்ந்த விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்னு இருக்கு. குறிப்பாக ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி இதை இதை சார்ந்த விஷயங்கள்ல அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. இது சம்மந்தமாக அவங்களுக்கு ஏற்படுற கோபம், அழுகை இல்லை சந்தோஷம் எதையுமே வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப பொறுமையாக விட்டு கொடுத்து அவங்க வந்து போகணும். சில விஷயங்களை மறைப்பொருளாக வைக்கிறது தான் நல்லது. நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஃபேமிலிக்கு, இல்லை வந்து இந்த ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் போட்டு உடைக்கக்கூடாது. சீக்ரெட்ஸ் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அவங்களுக்கான அந்த ப்ரைவேசி விடக்கூடாது. ஸோ இந்த மாதம் ரொம்ப விட்டு கொடுத்து ரொம்ப பொறுமையாக போகக்கூடிய ஒரு மாதம். அவங்க எவ்வளோதான் ஆக்டிவாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் ஆனாலும் பொறுமையை கையாளக்கூடிய ஒரு மாதமாக இவங்க எடுத்துக்கணும். இதனால் அவங்களுக்கு உணர்வு ரீதியாக ஒரு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆக்சுவலாக கிடைக்க போகுது.
அவங்க அதாவது சென்டிமெண்ட்லாம் ஏதோ ஒரு டவுனாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு கைடன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
குறிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு புலி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கார்டு, அந்த கார்டுக்கான ரீசன் அப்படிங்கிறது என்ன?
ம் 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 அதுதான் புலி பதுங்கி பாயிறது. ஸோ இவங்க பதுங்கி பாய வேண்டாம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு தன்னுடைய உணர்வுகளை யார்கிட்டையும் அவங்களுடைய அன்புக்குரியவர்கள்கிட்டோட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது காட்டினா நல்லாயிருக்கும். இவங்களா போய் அது காட்டும் போது அடி அவங்களுக்கு தான் வந்து விழும். ஸோ அதனால கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து ச ஒரு அன்பு கொடுக்கறதுல நீங்கள் புலியாக கூட இருக்க, பட் இப்போது அந்த பதுக்கம் வேணும் இந்த மாதம் அப்படின்றது தான் அது மென்ஷன் பண்ணுறது.
கடகராசிக்காரர்களுக்கான கைடன்ஸ் என்ன பிப்ரவரி மாசத்துக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகம் இவங்களுக்கு வந்து இந்த மாதம் ஒரு ரெக்கக்னேஷன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ ஆணாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தொழிலில் வேலையில் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியில், அதாவது ஒரு நல்ல ஒரு அம்மா, நல்ல ஒரு இல்லை மருமகள், நல்ல ஒரு வீட்டு சூழலை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு பெண், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெக்கக்னேஷன். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அவங்க குழந்தை சார்ந்த விஷயங்களில் அவங்க ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது அது கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ப்ரெக்னென்சிக்காக ஸ்டெப் எடுக்கிறவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி குழந்தை இருந்து அவங்களுடைய வளர்ச்சிக்காக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. இதே மாதிரி இந்த மாதம் அவங்க டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் அது யோகாவிலே சூரிய நமஸ்காரம் இருக்குது, அதை பண்ணலாம். இல்லைன்னா சூரிய பகவான் டெய்லி ஒரு அஞ்சு டு ஆறு மணி அந்த டைமில் வழிபடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அவங்களுக்கு நிறைய ஒரு புத்துணர்ச்சி அவங்களுக்கு கொடுக்கும், ஆக்டிவாக இருப்பாங்க.
குறிப்பா இந்த இடத்துல எனக்கு கேட்கணும்னு இருக்கிற கார்டு என்ன அப்படின்னா, ஒரு சிங்கத்துக்கு மேல வந்து ஒரு காக்கா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கார்டு இருக்கு. அதுக்கான ரீசன் அப்படிங்கிறது என்ன? அவங்களுக்கு அது குறிப்பா சொல்ற அந்த பலன் அப்படிங்கிறது என்ன?
இது வந்து அவங்க அமைதியாக பொறுமையாக இருக்கணும். அப்படி இருந்ததுக்காக இருந்ததுக்கான ஒரு பலன் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றது. ஸோ காகம்னாலே நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலில் முன்னோர்கள் சார்ந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காகம் பறவைன்றது ஸ்பிரிச்சுவலில் ஏதோ ஒரு தூது வர்றதுக்கான அறிகுறி, ஏதோ ஒரு நல்ல விஷயம் வர்றதுக்கான அறிகுறியை தான் பறவைகளை வந்து பார்க்குறது, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான அறிகுறியாக பார்க்குறது. ஸோ இவங்களுக்கு அந்த கஷ்டப்பட்டதுக்கான ஒரு சூழல் மாற இருக்குது. அதுக்கு ஆன்மீக ரீதியாக தெய்வீக ரீதியாக அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங் இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறது தான் இந்த கார்டு உங்களுக்கு சொல்கிறது.
அடுத்ததான் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க சிம்ம ராசிக்காரர்கள். அவர்களுக்கான கைடன்ஸ் மெசேஜ் அப்படிங்கிறது இந்த டாரோ ரீடிங்ல என்ன வரப்போது பார்க்கலாம்.
சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிம்மம் இந்த இந்த பிப்ரவரி மாதம் இவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ற பார்க்குறத விட நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு கைடன்ஸாக வருது. ஸோ இவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் ஏற்பட இருக்குது, இல்லை நெகட்டிவான பர்சனால ஏதாவது பிரச்சனைகள் வர இருக்குது அப்படின்னா அவங்க எதிர்த்து போராடுறதை விட ஒரு சிறப்பான பதிலடி என்னவா இருக்கும்னா அவங்க காட்டுற அந்த அன்பு கருணை தான் சிறப்பான பதிலடியாக வந்து இருக்க போகுது. ஸோ இந்த அன்பு கருணை இந்த ரெண்டுத்தையும் இந்த மாதம் அதிகமாக அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இவங்களை யாராவது ஒரு வம்புக்கு இழுக்கிறதோ இல்லை ஏதாவது மனசுக்கு தோன்ற மாதிரி ஏதாவது பண்ணிட்டா கூட அவங்க மேலே இவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறதோ இல்லை சண்டை போடுறதோ அது வேணாம், பொழைச்சு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாலும் போதும். இல்லை வந்து கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணால் அது அன்பால் சொன்னால் போதும். ஸோ அதுதான் இவங்களோட ஆயுதமாக இவங்க இந்த மாதம் எடுத்துக்கணும். அப்படி அதை எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாக மாற ஆரம்பிச்சிடும். அது இந்த மாதமே அவங்க வந்து பார்ப்பாங்க.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கிற கருப்பு கலர் பூனையா டைகரா எனக்கு தெரியல, அதுக்கான அந்த கார்டு ஒன்று வந்திருக்கு, அதுக்கான காரணம் என்ன?
ம் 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 கரடியை வந்து சார்ந்தது. ஸோ அது பார்க்கும்போது ஒன்றுமே அமைதியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அவ்வளோ பவர் இருக்கான்னா நினைப்போம். ஆனால் கரடி அடித்தா தாங்கவே மாட்டோம். ஸோ புலியை விட அதுக்கு இன்னும் கூடுதலாக பவர் இருக்கும், அது வந்து அந்த கோவத்தில் அடிக்கும் போது. ஸோ அதுதான் தன்மை, இவங்க அந்த அமைதி தன்மை தான் அவங்க ஒரு ஆயுதமாக பயன்படுத்தணும் இந்த மாதம். அப்படி பயன்படுத்தும் போது நெகட்டிவான விஷயங்களும் அவங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும்.
அடுத்து வந்து கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த பிப்ரவரி மாசத்துக்கான கைடன்ஸ் அப்படிங்கிறது என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ கன்னி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி ராசி இந்த மாதம் வந்து எப்படின்னா கடமையை செய் பலனை எதிர்பாராதே, இந்த ஒரு ஃபேஸை வந்து தீமாக வச்சுக்கணும் இந்த மாதத்துக்கு. முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடட்டும், முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணட்டும். எல்லாம் இப்போ சொல்யூஷன் கொடுக்கல, இப்போ ஒரு ரிவார்ட்ஸ் கொடுக்கலனாலும் அது ஃபியூச்சர்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ரிவார்ட்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி இன்னொன்று, இவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் அதை செய்யணும். செய்கிற வேலையை சந்தோஷத்தோட மட்டும்தான் செய்யணும். அந்த சந்தோஷம் ஒரு வேலையில் இல்லை அப்படின்னா அதை செய்யாமல் கூட இருக்கிறது நல்லது. ஆனால் தனக்கு பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு அதனால் மற்றவங்களை காயப்படுத்துறது இந்த விஷயம் இந்த மாதம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது.
ஸோ இதை பண்ணலைனாலே அவங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மனநிறைவான நிறைய தருணங்கள் வந்து நடக்க இருக்குது. அதே மாதிரி இந்த கோர்ட் கேஸ் அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். ஸோ அவங்க இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். நைன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணிவிட்டு ஒரு டென் பர்சன்டேஜில் விட்டுருமா விட்டுலாமா வேண்டாமான்னு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் ட்ரை பண்ணும் போது அவங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜஸ்டிஸ் அவங்க பக்கம் இருக்குது. அது கோர்ட் கேஸாக இருக்கட்டும் இல்லை லைஃபாக இருக்கட்டும், அவங்க சைடு இருக்கிறதுனால அதை சந்தோஷமாக அதை welcome பண்ணுற ஒரு மனநிலையோடு இருக்கணும்.
மயில் வந்திருக்கு அவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்துக்கு, அதுக்கான பலாபலன்கள் அல்லது கைடன்ஸ் அப்படின்னா என்ன?
ஸோ மயில் வந்து ப்ளசன்டபுளாக இருக்கிறது. நம்ம எவ்வளோ பேர்ட்ஸ் பார்த்தாலும் அந்த மயில் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ரெஃப்ரெஷிங் என்ன ஒரு மாதிரி சந்தோஷமாயிடும். அது அந்த அளவுக்கு ப்ளசன்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்க அவங்கள ப்ளசன்டபுளாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும். அகத்தில் சந்தோஷம் இருந்தால் ஃபேஸில் நிச்சயமாக காட்டும். அந்த ஒரு விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணணும். அந்த மயில் மாதிரி இவங்களை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் மயில் as usual இவங்க முருகர் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை செய்யலைனாலும் சரி, இந்த மாதம் ஏதாவது ஒரு சில கோவில்களுக்கு, முருகர் கோவில் போயிட்டு வழிபாடு பண்ணும் போது அவங்களுக்கு நிச்சயமாக சில நல்ல மாற்றங்கள் வந்து நடக்க இருக்கும்.
அடுத்து வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாசத்துக்கான கைட்லைன்ஸ் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
ஸோ துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் ராசி இந்த பிப்ரவரி மாதம் வந்து இவங்களுக்கு ஒரு புதிய ஒரு பயணம் வந்து உருவாக இருக்குது. வாழ்க்கை பயணமாக இருக்கட்டும், இல்லை அது ஒரு வேலை ரீதியான பயணமாக இருக்கட்டும், ஸோ ஏதோ ஒரு புதிய பயணம், புதிய பாதை வந்து உருவாக இருக்குது. அது முன் அனுபவம் இல்லாததாக கூட இருக்கும். ஆனால் அதுக்காக வந்து பயப்படவோ தயங்கவோ வேணாம். இது வந்து இயற்கை கொடுக்கக்கூடிய அந்த பயணம் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதம் அதை முன்னெடுக்கும் போது ஸோ இந்த பயணத்தில் என்ன அவங்க ஃபாலோ பண்ணோன்னா, ரொம்ப தெளிவாக பேசணும், தைரியமாக பேசணும், எதுக்கும் பயப்படக்கூடாது. மனசில் பட்டது தைரியமாக பேசணும், உண்மையை தைரியமாக பேசணும். அவங்களோட பேச்சாற்றலால் சில கிரீடம் அவங்களுக்கு வந்து வர இருக்குது. அதாவது நீங்கள் தான் ராஜா இந்த இதுவுக்கு, நீங்கள் தான் ராணி இந்த இதுவுக்கு, அந்த மாதிரி ஒரு கிரீடம் அவங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதற்கு முக்கியமாக அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ரொம்ப தைரியமாக வந்து பேசணும், பேச்சாற்றல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மீன், அதுக்கு கீழே ஒரு வாள், அதாவது ஒரு தண்ணிக்கு மேலால வந்துட்டு மீன் வருது, அந்த தண்ணிக்குள்ள வந்து ஒரு வாள் இருக்கு. இதுக்கான காரணம் அல்லது இதுக்கான கைட்லைன்ஸ் அப்படிங்கிறது என்ன?
இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அங்கே பேசக்கூடிய வார்த்தைகளை வால் எப்படி இப்படி லேண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ ஆணி அடித்த மாதிரி மனசில் பதிகிற மாதிரி அதை வந்து பதிய வைக்கணும். இமோஷன்ஸ் அப்பாற்பட்டு சில அந்த மாதிரியான ஒரு சூழல் கூட ஏற்படலாம். அதனால் இமோஷன்ஸ் அங்கே இருக்குன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பேசக்கூடிய வார்த்தையை தெளிவாக வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாம் மாறும். அவங்க வந்து அந்த ஸ்டாராக மின்னக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு கிடைக்கும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான கைட்லைன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
விருச்சிகம் இந்த பிப்ரவரி மாதம் வந்து இவங்களுக்கு மனதளவில் என்னதான் உடஞ்சிருந்தாலும், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் உடஞ்சிருந்தாலும், உணர்வு ரீதியாக அவங்க உடஞ்சி போயிருந்தாலுமே, ஆனால் ஒரு புதிய வாய்ப்பு அவங்களுக்கு காத்துட்ருக்கு. ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. பணம் ரீதியான, பொருள் சம்மந்தமான, வேலை சம்மந்தமான, சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் கூட கிடைக்கும் பிஸ்னஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இந்த மாதம் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த வாய்ப்பை தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு புதிய ஒரு உணர்வு வந்து ஏற்படும். கொஞ்சம் சில மாதங்களா சில வாரங்களா இவங்க வந்து உணர்வு ரீதியா மு முற்றிலும் உடைஞ்சு போயிருக்காங்க. இது எப்படி உடைஞ்சு போயிருக்காங்கன்னா, மற்ற விஷயங்கள் நல்லா இருக்கு, ஆனா அந்த குறிப்பிட்ட விஷயத்துல உடைஞ்சு போனதால ஸோ எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஆனா அது கிடையாது, உனக்கு இங்கிருந்து தான் வாழ்க்கையே ஆரம்பமாகுது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்க போகுது ஒரு சில சூழல்களை, வாய்ப்புகளை.
அடுத்து வந்து இதில் இருக்கிற கார்ட்ஸில் வந்து கேட்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஆந்தை, அதுவும் வந்து கோல்டு கலரில் இருக்க அந்த ஆந்தை கைகளை அதோட ரெண்டு ரெக்கையை வந்து பெருசாக விரிச்சிட்டு அதே நேரத்தில் மேலே வந்து ஒரு நட்சத்திரம் மாதிரி கீழே ஒரு அழகான பூ, வெள்ளை கலர் பூ.
ஆமா,
இந்த இதுக்கான ரீசன் என்ன?
இது ஆந்தை வந்து கோல்டன் பேர்டாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா அது கோல்டன்னாக தான் இருக்குது. அங்கே கோல்டன் பேர்டு வந்து இருக்குது. பேர்டுன்றது ஸ்பிரிச்சுவல்லி நம்மளுக்கு பிளெஸ்டான ஒரு ஸ்பீஷியஸ். அது பிரபஞ்சமாக இருக்கட்டும், இல்லை வந்து தெய்வீகமாக இருக்கட்டும், இல்லை இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சோர்ஸ் மூலிமா அவங்களுக்கு ஒரு நிலையான ஒரு நியூ பிகினிங் ஏற்பட போகுது. அதுதான் அவங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்க போகுது. ஸோ அதை வந்து அவங்க எடுத்து தக்க வச்சுக்கணும். அதை எடுத்துக்கிறதுனால மனதளவில் ஒரு சந்தோஷத்துக்கு அவங்க மாறணும். சோகம் சோகம்னு இல்லாமல் சந்தோஷத்தை நோக்கி அவங்க அடி எடுத்து வைக்கணும். அதை குறிக்கிறது தான் அந்த கார்டு.
தனுஷு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் இந்த பிரபஞ்சம் என்ன மெசேஜை சொல்ல போகுது, என்ன கைட்லைன்ஸுக்கு வந்து கொடுக்க போகுது?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். தனுசு ராசி இந்த பிப்ரவரி மாதத்துக்கு வந்து ஸோ அவங்க தான் வந்து முடிவு எடுக்கணும். அது சொல்லுவாங்க டிபெண்ட்ஸ் ஆன் your hands அப்படின்வாங்க. ஸோ உங்களை உங்களோட முடிவோ இல்லை உங்களோட நிலையை பொறுத்ததோ அது அப்படின்ற மாதிரி தான் இந்த பிப்ரவரி மாதமே இருக்க போகுது. இது வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ஒரு பர்சனாலேயோ இல்லை ஒரு சூழலாலேயோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், வாழ்க்கையை முடிச்சுக்கிற நிலைமைக்கு போயிட்டேன், ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் என்னை இல்லை வாழலாம் அப்படின்னு ஒரு விஷயம் என் மைண்டில் சொல்லுது அப்படின்னா, ஸோ அது இந்த மாதத்தில் அவங்க பெருசாக எடுத்துக்கணும். இந்த மாதத்தில் அதை யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ அந்த நினைவுகளை உயிர் உயிர் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்படியான ஒரு மாதமாக இவங்க அதை அமைச்சுக்கிட்டாங்கன்னா இந்த மாதத்துலேருந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற இருக்குது. இது ஒரு பயணத்தின் மூலயமா கூட அவங்களுக்கு வாழ்க்கை மாறலாம். ஏதாவது ஒரு பயணம் மேற்கொள்றதால இல்லை அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றுறதாலையும் அந்த மாற்றம் வந்து ஏற்படும். பட் இவங்க முடிவு பண்ணால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கை மாறுதா. இந்த டுவெல் பி படம் பார்த்தோன்னா தெரியும். இதற்கு முன்னாடி பஸ்ஸில் ஏறினா முன்னாடி, ஏறலைன்னா பின்னாடி எப்படி இருக்கும், அதே தான் இவங்க. இதை விட்டால் என்ன ஆகும், விடலைன்னா என்ன ஆகும், அது அவங்க அது ரெண்டு வேரியேஷனை பார்த்துட்டாங்கன்னா இந்த மாதமே அவங்களுக்கு ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் ஆகிடும்.
கொலம்பியாருக்கு ஒரு ஒரு சின்ன குட்டி ரெண்டு சேர்த்து இருக்கிற மாதிரி ஒரு கார்டு இருக்கு.
ஆமாம், குட்டி. ஆமாம்,
அதுக்கான ரீசன் என்ன, பிரபஞ்சம் சொல்ற செய்தி அது மூலமா என்ன?
அதுதான் இவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், எனக்கு லைஃப்பில் எதுவுமே வந்து செட் ஆகலை, எனக்கு நம்மளுக்கு யாரும் கிடையாது, முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபேஸில் இருக்கிறாங்க. ஆனால் இல்லை, உங்களுக்கு உங்களை எதிர்பார்த்து உங்களுடைய அந்த அன்பு இல்லை உங்களுடைய அந்த ப்ரெசன்ஸை எதிர்பார்த்து ஒரு இன்னொரு ஜீவன் இருக்குது, ஒரு ஜீவனும் ரெண்டு ஜீவனும் இருக்குது, அதை ஏன் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்குறது தான் இந்த கார்டு.
அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாசத்துக்காக பிரபஞ்சம் சொல்ற மெசேஜஸ், கைட்லைன்ஸ் என்ன?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஓகே, மகரம் வந்து இந்த மாதம் அதாவது எங்கெல்லாம் வந்து கூட்டு முயற்சி செய்கிறாங்களோ அங்கே ஒரு அது குறைச்சிக்கிறது நல்லது. அது நெசசரியாக இருந்தால் அதை செய்யலாம். மற்றபடி இந்த மாதம் அவங்கள தனிமைப்படுத்திக்கிறது தான் நல்லது. இந்த தனிமையில தான் அவங்களுடைய உண்மையான லைஃப் பர்பஸ் என்ன, நம்மளை சுற்றி யாரெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை பண்ணியிருக்காங்க, உண்மையாக யார் துரோகிகளாக இருக்காங்க, இல்லை அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடத்த ட்ரை பண்ணுறாங்க, யாரோட பேச்சு அந்த மாதிரி கடுமையாகவோ ஊசி ஏற்றுற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறத கூட அவங்களால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஏன்னா ஒன்ஸ் அதை இப்போவே பண்ணாதான் வரக்கூடிய காலங்களில் பெரிய ஒரு விஷயங்களை தவிர்த்துடலாம், பிரச்சனைகளை தவிர்த்துடலாம். அதுக்கு இந்த மாதம் நிச்சயமாக அவங்க தனித்தானே தனிமைப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு யாரையும் பேச வேண்டாம், எதையும் இவங்க சொல்கிற வார்த்தை தப்பாகவும் போய் ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப யோசித்து பேசுகிறதும் நல்லது. மனசில் பட்டது பேச வேண்டாம்.
ஒரு பாம்பு பக்கத்துலேயே வந்து எலி, அதுக்கு நடுவுல வந்து ஒரு இதயம், இந்த மாதிரி இருக்கு இந்த கார்டில். இந்த கார்டு மூலமா இவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல வர்ற செய்தி அப்படிங்கிறது என்ன?
அதுதான் மனசில் பட்டது பேச வேண்டாம் அப்படின்னு. ஸோ சில பேர் என்னென்னா இவங்களுடைய இவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டு இவங்க மனசில் இருக்கிறத கிளறி விட்டு அது வார்த்தையாக வெளிப்படும் போது ஸோ அது ஒரு பொறி மாதிரி வச்சு ட்ராப் மாதிரி வச்சு அதை எலியை பிடிச்சிருவாங்க. அதுக்கு தான் மனசில் பட்டது இந்த வா மாதம் பேசாமல் இருக்கணும். ஸோ அது எப்படி இருக்க முடியும், முடிஞ்ச அளவுக்கு தனிமைப்படுத்திகிட்டே தான் இருக்க முடியும். எங்கேஜ்டாக இருக்கிறாங்கன்னா யாராவது இவங்க வாயிலேருந்து ஏதாவது ஒன்று பிடுங்குவாங்க, அது இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ அதுக்கான ஒரு அலர்ட்டாக தான் அந்த ஒரு கார்டை கொடுக்கறது.
அடுத்து நம்ம பிப்ரவரி மாசத்துக்கான கும்பராசிக்காரர்களுக்கான இந்த பிரபஞ்சத்துடைய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்டு. ஸோ கும்ப ராசிக்கு இந்த மாதம் அவங்களுக்கான மாதமாக இருக்கும்னு எனக்கு உள்ள ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு எல்லாமே இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹைலி பாசிட்டிவான கார்ட்ஸ் தான் இவங்களுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு மேஜர் கார்டும் வந்திருக்கு. மேஜர்ன்றது வாழ்நாளில் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள், மாற்றங்கள். ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்து மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அதில் ஒரு பெஸ்ட்டான மோமெண்ட்டாக அவங்க வந்து லிஸ்ட்டில் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் இந்த மாதம். ஸோ அதுக்கு வந்து உடனே இவங்க விட்டு கொடுத்து போகாமல், இல்லை வந்து இவங்க ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணிட்டு எங்கே எனக்கு நடக்கும் சொன்னீங்க நடக்கல அப்படி இல்லை, இவங்களும் விட்டு கொடுத்து போகணும். ஆப்போனண்ட் அவங்க ஆப்போசிட் பர்சன் வராங்கன்னா இவங்க கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு சைன் சிக்னல் கொடுக்கணும். அப்போது இது பெஸ்ட்டான ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இந்த பேச்சாற்றலாக இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய அந்த இன்டலெக்சுவல் மைண்ட் செட்டாக இருக்கட்டும், இதை மற்றவங்க எடுத்து யூஸ் பண்ணும் போது ஒரு சஜஷனாவோ அட்வைஸாவோ மற்றவங்க கேட்டு யூஸ் பண்ணும்போது அங்கே அவங்களுக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகிட்டு ஸோ இவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுப்பாங்க. அதுவும் இந்த மாதம் வந்து நடக்க இருக்குது. அதே மாதிரி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் நல்லது. ரொம்ப ஓவராக எக்ஸ்போஸ் பண்ணால் எதுவுமே அது இவங்களை வந்து குறைச்சி கூட மதிப்பிடுற மாதிரி ஆகிடும். இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்.
ரெண்டு யானை வந்து அதோட துதிக்கையை வந்து பிணைச்சிட்டு இருக்கிற மாதிரி, அதுவும் ரொம்ப உயர்த்தி பிணைச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கார்டு வந்திருக்கு. இது மூலமா பிரபஞ்சம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் கைட்லைன்ஸ் அப்படின்னா என்ன?
ஸோ மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஸோ இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆண் பெண் இந்த ராசியில் இருக்கவங்களுக்கு அந்த பலம் அதிகமாக இருக்கும். அவங்க ஃபீல்டில் அவங்க ஹைலி இருப்பாங்க, பொசிஷனில் இருப்பாங்க, இல்லை இவங்க ஃபீல்டில் இவங்க இருக்கலாம். ஆனாலும் அந்த ரெண்டு அந்த டாமினண்ட்டும் குறையிற இடம், அந்த சுத்தமாக அது ஃபாலோ அவுட் ஆகிற இடம் இவங்களுடைய அந்த அன்பு, அவங்க அந்த லவ் கனெக்ஷனில் தான். ஸோ அந்த லவ் பாண்டிங் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த டாமினண்ட்டை ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்கேயுமே காட்டிக்கூடாது, அது ஈகோவாக மாறுறதுக்கும் சான்சஸ் இருக்குது.
மீன ராசிக்காரர்களுக்கான இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பிரபஞ்ச செய்தியும் அவர்களுக்கான வழிகாட்டுதல்களும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மீனம் இந்த பிப்ரவரி மாதம் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படின்னு இருக்குது. கொடுத்த பணம் வந்து வரும். ஃபினான்ஷியல் ஏதாவது ஸ்டக்காக இருந்தாங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சோர்ஸ் உருவாகும். இவங்க யார்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாலும் சரி, பொருள் பண ரீதியாக, இல்லை இவங்ககிட்ட யாராவது ஹெல்ப் கேட்டிருந்தாலும் சரி, அந்த பண பரிவர்த்தனை, பண மாற்றம், டிரான்சாக்ஷன் நல்லாயிருக்கும், சீராக இருக்கும் அப்படின்னு இருக்குது. மனதளவில் இவங்க ஒரு விஷயத்தில் உடஞ்சி போயிருக்காங்கன்னா ஸோ அதுக்கான முழு ரெக்கவரி, அதாவது பெர்ம் டெம்பரரி ரெக்கவரியில் ஒரு முழு ரெக்கவரி இந்த மாதம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுலேருந்து முழுசாக அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியேறுவாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாற்றம் இந்த மாதம் நிறைய மாற்றங்கள் அவங்களுக்கு நிச்சயமாக நடக்க இருக்குது. உடல் ரீதியான மாற்றம், மன ரீதியான மாற்றம் அவங்களுக்கு வந்து நடக்க இருக்குது. சில பேருக்கு வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதுவும் வந்து ஏற்படும். இந்த டைமில் அதை அவங்க ப்ராசஸ் பண்ணாலும் அது நல்லதாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்.
இந்த இடத்துல வந்து இவங்களுக்காக நான் கேட்க போகிற கார்டு என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு குருவி, அது வந்து அது அந்த குருவியோட குஞ்சு வந்து நெஸ்ட்டுக்குள்ளே இருக்குது, அது கூட்டுக்குள்ளே இருக்குது. இந்த கார்டு மூலமாக இவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்கிற செய்தி அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு என்ன?
ஸோ அது என்னென்னா, இத்தனை மாதமாக அடக்காத்து அடக்காத்து ஒரு விஷயம், கஷ்டத்தை அடக்காத்து அடக்காத்து வச்சுருப்பாங்க. இந்த மாதம் அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. போதும், அது ரொம்ப பெருசாயிடுச்சு, இல்லை எக்ஸ்ப்ளார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் ஒரு பெர்மனன்ட் ரெக்கவரியாக இருக்கும் அப்படின்னு.
பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த பிரபஞ்சம் என்ன செய்தி சொல்லுது, என்ன வழிகாட்டுதல்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இந்த காணொளி நிறைய பேருக்கு அவங்க கூட கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி சாரா.
ஓகே, நன்றி. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் பாசிட்டிவாக இருங்க. இந்த மாதத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க. நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.